किथे?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் புதன் 12 ராசியில் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன கோயிலில் போய் வழிபாடு செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக புதன் கேட்டிங்கன்னா பெருமாளை பற்றி தான் சொல்லுவாங்க. நாராயணருக்கு புதனோட அதிதேவதை நாராயணர் விஷ்ணு. அவர் வந்து புதன்றவர் வந்து பார்த்திங்கன்னா முக்கூட்டு கிரகத்தில் ஒரு கிரகமாக வருவார், ஒட்டுதலுக்குரிய ஒரு கிரகமாக வருவார். காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டு ஆட்சி செய்கிற ஒரு கிரகமாகவும் இருக்கார் அவர். அந்த ஆறாவது வீடுன்றது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கடன், வியாதி, அதே மாதிரி சத்ருக்கள், எதிரிகள். அது மூணாவது இடம் கம்யூனிகேஷன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. 3 6க்குரியவராக புதன் இருக்கார். அவர் காலபுருஷனுக்கு 12வது வீட்டில் போய் நீச்சம் அடைகிறார். 12வது வீடுன்றது குருவோட வீடு, மீன ராசியில் போய் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைஞ்சால் கூட தன் வீட்டை தானே பார்த்தா கிரகமாகிடுவார். ஸோ புதன்றது வந்து இப்போ வந்து அவர் 12 ராசியில் எந்தெந்த ராசியில் இருந்தால் என்னென்ன பேரில் அழைக்கப்படுவார்ன்றதை பற்றி இப்போ பார்த்துடலாம். மேஷ ராசியில் புதன் இருக்கிறப்ப கேசவனும், ரிஷப ராசியில் இருக்கிறப்ப நாராயணனும், மிதுன ராசியில் இருக்கிறப்ப மாதவனும், கடகராசி கோவிந்தன், சிம்ம ராசி விஷ்ணு, கன்னிராசி மதுசூதனன், துளாராசி வாமனர், சாரி திருவிக்ரமர், விருச்சிக ராசி மாதவர், தனுசு ராசி ஸ்ரீதரன், மகர ராசி ரிஷிகேஷன், கும்பராசி பத்மநாபன், 12வது மீனராசி தாமோதரன் அழைக்கப்படுகிறார். 12 ராசி இந்த மாதிரி 12 பேர்கள் கொண்டு அழைக்கப்படுறாரு. இது வந்து காலபுருஷ தத்துவத்தில் வந்து காலபுருஷ தத்துவத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து 12 ராசிகள், ராசி ஆள்றது வந்து விஷ்ணு தான். இதை பற்றி டீட்டெயிலாக இன்னொரு பதிவு போடுறாங்க. கிரகங்களை ஆள்றது விஷ்ணு, ராசி கட்டங்களை ஆள்றது கிரகங்களை ஆள்றது சிவன், ராசி கட்டங்களை ஆள்றது விஷ்ணு, நட்சத்திர ஆள்றது பிரம்மதேவர் அப்படின்றத பற்றி அதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு பதிவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு என்னென்ன கோயில்ன்றதை பார்த்துக்குவோம். இப்போ மேஷராசிக்குரிய ஸ்தலமாக இருக்கிறது வந்து கேசவ பெருமாள் கோவில், நம்ம மயிலாப்பூரில் இருக்கிற கேசவ பெருமாள் கோயில். ரெண்டாவது ரிஷபராசிக்குரிய ஸ்தலமாக இருக்கிறது. இந்த இப்போ எப்படி எடுத்துக்கணுன்னா, இதை இந்த ராசியில் இருக்கிற புதன் இதனால் பிரச்சனை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ புதன் இருக்கார், ஒரு கிரிட்டிக்கலான இடத்துல இருக்கார், அவரால் சில பிரச்சனைகள் வருது அப்படின்றப்ப வந்து அந்த புதனை போய் நம்ம இந்த ராசிக்குரிய டெம்பிளில் போய் நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நமக்கு அதனால் நல்லா கிடைக்கும். எந்த கோவிலுக்கு போனாலுமே சரி, ஃபஸ்ட்டு வந்து போயிட்டு முதல்ல மன்னிப்பு கேட்டுடணும் கடவுள்கிட்ட. அதுக்கப்புறம் தான் நம்ம பரிகாரத்தை தொடங்கணும். போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. விநாயகர் வழிபாடு முதல்ல செஞ்சுட்டு குலதெய்வங்களுக்கான வழிபாட்டு முறையில் போவோம். அட்லீஸ்ட்டு குலதெய்வங்களை மனசாலையாவது பிரார்த்தனை செஞ்சுட்டு, ஏன்னா நம்ம இங்கே இருப்போம், வெளியூரில் குலதெய்வங்கள் இருக்கும், அதை மனசாலையாவது வேண்டிகிட்டு போய் அந்த ஸ்தலங்களில் வழிபாடு பண்ணுறது மிக நல்லது.
ஸோ இப்போ வந்து ரெண்டாவது ராசிக்கு ஸ்தலம் நாராயணர். நாராயணன்றது வந்து வேதநாராயண சுவாமி கோவில், நாகலாபுரம். அங்கே வந்து அதே மாதிரி நாராயணன்ற பேரில் வைகுண்டவாச பெருமாள்ன்ற கோயிலையும் போய் வழிபாடு பண்ணலாம். மூணாவது வந்து மாதவன், அதாவது மிதுன ராசிக்குரிய ஸ்தலம் மயிலாப்பூர்லேயே இருக்குது. கேசவ பெருமாள் அங்கேயே தான் இருக்கார், மாதவ பெருமாள் அங்கேயே இருக்கார். மிதுன ராசிக்குரிய ஸ்தலம் மாதவ பெருமாள் கோவில். நாலாவது எல்லாருக்குமே தெரியும் கோவிந்தன், திருமலை ஏழுமலையான் வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவாங்க. ஸோ நாலாவது ஸ்தலம் கடகராசியில் புதன் இருந்தால் திருப்பதி கோவிந்தனா வராரு. அஞ்சாவது விஷ்ணு வந்து வைகுண்டவாச பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உத்தரமேரூர், காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்க உத்தரமேரூரில் வைகுண்டவாச பெருமாள் கோவில் இருக்குது. அங்கே போய் வழிபாடு பண்ணலாம். வைகுண்டவாச பெருமாள்ன்றது நிறைய இடத்துல இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே அப்புறம் உங்கள் சொந்த ஊரில் கூட இருக்கலாம், சில இடங்களில் இருக்கலாம். இது வந்து வைகுண்டவாச பெருமாள் கோயில்ன்றது. அடுத்தது மதுசூதனன் டெம்பிள்ன்றது இது வந்து பறக்கைன்னு சொல்லிட்டு இங்கே தான் புதன் வந்து மூலத்திருகோணம் அடைகிறாரு. பறக்கைன்னு சொல்லிட்டு ஒரு கன்னியாகுமரியில் ஒரு 1000 இயர்ஸ் ஓல்டு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளில் போய் வழிபாடு பண்ணுறப்ப புதனால் நடக்கக்கூடிய கெடுபலன்கள் கம்மியாகும். அடுத்தது வந்து திருவிக்கிரம சுவாமி, அதாவது நம்ம துளாராசிக்குரிய ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா திருவிக்கிரம சுவாமி. இது வந்து திருக்கோவிலூரில் இருக்குது. பெரிய நல்லா ஹைட்டாக இருப்பார் சுவாமி, நல்ல ஜெயஜாண்டிக்காக இருப்பார். அந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறதுனால நம்ம நற்பலன்களை அடையலாம். அடுத்தது விருச்சிக ராசியில் போய் புதன் இருக்கிறப்ப வாமனராகிறாரு. வாமனர்ன்றது வந்து உலகளந்த பெருமாள் கோவில் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் போய் வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு ஆகக்கூடிய கெடுபலன்கள் கம்மியாகுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து ஸ்ரீதரன். ஸ்ரீதரன் அப்படின்னு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, லக்ஷ்மியை வச்சுருக்கிறவருக்கு பேர் ஸ்ரீதரன். எல்லா பெருமாளுமே பார்த்திங்கன்னா மார்பில் மகாலட்சுமி இருப்பாங்க. ஸ்ரீன்றது லக்ஷ்மி, தரன்றது வச்சிருக்கிறவர், ஸ்ரீதரன்றது லக்ஷ்மியை வச்சுருக்கிறவர். லக்ஷ்மி நாராயண பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கே இருக்காரோ அவரை வழிபாடு செய்யலாம். கீழ்கட்டளையில் ஒரு லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்தது வந்து அதாவது மகர ராசிக்குரிய ஸ்தலம் ரிஷிகேஷம். ரிஷிகேஷத்தில் இருக்கிற ரிஷிகேஷ பெருமாளை வழிபாடு பண்ணுறப்ப புதனால் ஆகக்கூடிய கெடுபலன்கள் கம்மியாகும். 11 கும்பராசிக்குரிய ஸ்தலம். கும்பராசிக்குரியது பத்மநாபனாக அழைக்கப்படுறாரு. புண்டரீகாட்ச பெருமாள், தாமரை ஒத்து பெருமாள் நம்ம எங்கெங்கே வருதோ அதெல்லாம் நம்ம வழிபாடு எல்லாம். அனந்த பத்மநாப சுவாமி கோவில் கேரளாவில் இருக்குது. நம்ம அடையார்லேயும் கூட அனந்த பத்மநாப சுவாமி கோவில் இருக்குது. இதில் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது பேர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பேரை வச்சு தான் நம்ம கோவில் எடுக்கிறோம். ஸோ இந்த அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் போய் புதன் கும்பராசியில் இருக்கிறப்ப வழிபாடு செய்யலாம். மீனராசியில் இருக்கிறது தாமோதர சௌமிய தாமோதர பெருமாள் கோவில்னு சொல்லிட்டு வில்லிவாக்கத்தில் இருக்குது. அங்கே போய் வழிபாடு பண்ணலாம். இதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்குது. இப்போ செவ்வாய் வந்து இருந்தால் என்னென்ன கோயிலில் போய் வழிபாடு பண்ணலாம், சனி இங்கே இருந்தால் என்னென்ன கோயிலில் வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இது மாதிரி பல இது வந்து நம்ம சித்தையோகி சிவதாசன் ஐயாவும் நெல்லை வசந்தன் ஐயாவும் இந்த மாதிரி பல புக்ஸ்லேயும் இந்த ரெஃபரன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரப்போகிற பதிவுகளில் இந்த மாதிரி பரிகார ரகசியங்கள், இஷ்ட தெய்வங்களை பற்றின சீக்ரெட்ஸ் இதெல்லாம் வந்து கூடிய விரைவில் ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவோம். சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.